கிராஸ் பீஸ் இல்லாமல் நேராக இருக்கிற துணியை வச்சு கழுத்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரைட்டாக இருக்கிற துணியை சின்னதாக இருந்துச்சுன்னா இப்படி இன்னொரு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற துணியை இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி ரெண்டு துணியும் நேராக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு இது இப்படி ரெண்டு இப்படி நேராக வச்சு ஜாயின் பண்ணி நேராகவே இப்படி தையல் போட்டு வந்துடுங்க. ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல இப்படி துணியை இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி ஓப்பன் பண்ணி விட்டு இப்படி மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ துணி ரெண்டாக மடித்து தைச்சிக்கோங்க. அப்புறம் ப்ளவுஸ் நெக்கில் கொஞ்சம் இப்படி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். வளைவு வர இடத்துல சின்னதாக இந்த மாதிரி ப்ளீட் வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு கைலைன் அளவுக்கு எடுத்துட்டு வாங்க. இப்படி சின்னதாக பாவாடைக்கு வைக்குவோம் இல்லையா ப்ளீட்ஸு, அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு மூணு இடத்துல ப்ளீட் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வளைவு ஷேப் வரும் தைக்கிறதுக்கு. வளைவு வர எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி சின்ன சின்னதாக ப்ளீட்ஸ் உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை, ரெண்டு மூணு வச்சுக்கலாம்.
லாஸ்ட்லேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு லாஸ்ட்லேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி விட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இங்கே வளைவு ஷேப் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஒரு நாச்சோ இல்லை ஒரு கட்டிங்கோ போட்டுக்கோங்க. கரெக்டாக தையல் கட்ட வரைக்கும், தையலை தொடக்கூடாது, தையலில் இருக்கிற இடம் வரைக்கும். மேலே இருக்கிற துணி கட் பண்ணிடாமல் பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வளைவு ஷேப் இருக்கிற எல்லா இடத்துலையும் உங்கள் விருப்பம், நாச் போடுறதா இருந்தாலும் நாச் போட்டுக்கலாம், கட் பண்ணி விட்றதா இருந்தாலும் கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ப்ளீட்ஸ் வச்ச இடத்துல மட்டும் நாச் போடுறேன். ஏன்னா அந்த துணி தப்பமாக இருக்கும், அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுமோ என்னமோன்ட்டு அது இருக்கிற இடத்துல மட்டும் அப்படி நாச் போட்டுக்கிறேன். அது அங்கே தான் போகணுன்றது இல்லை, வளைவு ஷேப் இருக்கிற இடத்துல எங்கே வேணாலும் நம்மளுக்கு விருப்பமான இடத்துல நாச் போட்டுக்கலாம்.
நாச் போட்டு இப்படி திருப்பி அடிக்கும் போது ஸோ ஈஸியாக மடித்து அடிக்க வரணுன்றதுக்காக ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். மேலே இருக்கிற துணிக்கு தையல் தாங்காமல் இந்த நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த துணி மேலேயே தையல் போட்டு வந்துடலாம். இந்த தையலை கொஞ்சம் பெரிய தையலை கூட போட்டுக்கலாம். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் அந்த ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம் இல்லைங்களா, அந்த துணி இப்படி உள்பக்கம் மடித்து பாருங்க, இது உள்பக்கம் மடித்து இப்படி அப்படியே அடித்து தையல் போட வேண்டியது.
இந்த லாஸ்ட்லேயும் அதே மாதிரி உள்பக்கம் மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். அந்த இடத்துல அப்படியே திருப்பி இன்னொரு தையல் பக்கத்துலேயே போட்டு வந்துடுறேன்.